ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கார்டனுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நம்ம அறுவடைக்கு வந்தாச்சு. இதோ இன்றைக்கி நிறைய காய்கறிங்க, நிறைய வெரைட்டிஸ் காய்கறிலாம் வந்திருக்கு. நம்ம தைப்பட்டத்தில் போட்ட காய்கறி எல்லாமே வந்துருச்சு. நம்ம அதனுடைய அறுவடைக்காக தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் இருக்குது, சொரக்காய் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், நம்மளுடைய பூசணிக்காய் எல்லாமே நிறைய ஷார்ட்ஸில் போட்டுருந்தா நிறைய பூசணிக்காய்ங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய பூசணிக்காய் வந்து நம்மளுக்கு அறுவடைக்காக தயாராகிடுச்சு. அதில் பொங்கலுக்கு அவங்கவுங்களுக்குன்னு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கேட்குறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம அறுத்து கொடுத்தாச்சு. அது போக மிச்சம் இருக்கிற காய்கறி எல்லாமே நம்ம அறுவடை செஞ்சு வீட்டில் வந்து சேஃப்டி பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு நம்மளுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோ ஃபஸ்ட்டு நம்ம நம்முடைய வெண்டைக்காய் செடி அறுவடைக்கு நம்ம வந்திருக்கோம். பாருங்கள், இது வந்து நாட்டு வெண்டைக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? நான் வந்து அதை கட் பண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சம் விதைக்கு தேவையான காயும் பார்த்திங்கன்னா நான் விட்டு வச்சுருக்கேன். இதை வந்து எந்த ஒரு சேஃப்டியும் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. நீங்கள் எங்கெல்லாம் போடுறீங்களோ அங்கெல்லாமே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதோ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் அறுவடை செஞ்சு முடிச்சாச்சு. இவ்வளோ வெண்டைக்காய் இருக்குங்க. இதோ அடுத்தது அப்படியே நம்ம சொர்க்காய் அறுவடைக்காக நம்ம சொர்க்கா தோட்டத்துக்கு இதோ வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதோ சொர்க்கா கட் பண்ணியாச்சு. நல்லா இருக்குங்க பாருங்கள், இலசாக இருக்குது, சூப்பராக. நம்ம சொர்க்காவும் அறுவடை செஞ்சு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து போட்ட பூசணிக்காய் செடி எல்லாமே காஞ்சிடுச்சு, மஞ்சள் நிறத்துக்கு திரும்பிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் விட்டோன்னு சொன்னாங்கன்னா பெருச்சாலையெல்லாம் சாப்பிட்டு அது வேஸ்ட் ஆகிடும். ஸோ வந்து அதை அறுத்துடலான்னு நான் முடிவு செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள் பூசணிக்காய். இதோ நம்ம இப்போது பூசணிக்காய் அறுவடைக்காக வந்திருக்கோம். ரொம்ப டைட்டாக இருக்குது. இதோ பூசணிக்காய் கட் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா, தெரியுதா? நல்லா மஞ்சள் கலராக சூப்பராக இருக்குல்ல.
போக மாட்டேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோ இங்கே ஒரு பம்ப்கின் இருக்குது. இதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இதோ சூப்பராக நல்லா எல்லாமே மஞ்சள் நிறமாக மாறி இருக்கு. சூப்பராக இருக்குது.
இதோ இருக்கிறதுலே இதுதான் நல்லா பெரிய பம்கின், சூப்பராக இருக்குல்ல. இதோ இதையும் நம்ம அறுவடை செஞ்சிடலாம். இதோ பார்த்தீங்களா, நல்லா பெருசாக சூப்பராக வந்திருக்குல்ல. இதோட மூணாவது ப பம்கினை வந்து நம்ம அறுவடை செஞ்சுருக்கோம். ம் இதோ பார்த்தீங்களா, அடுத்தது வந்து நம்மளுடைய நெக்ஸ்ட்டு முருங்கை ம நம்மளுடைய கார்டனில் இருக்கிற முருங்கை மரத்தில் இருக்கிற முருங்கைக்காய் அறுவடை செய்ய வந்தாச்சு. செம்மையாக இருக்குங்க, சூப்பராக நல்லா பெரு பெருசாக இது பாருங்கள் இருக்குது. நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம அறுத்துக்கலாம். மற்றவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அப்புறமா அறுத்து கொடுத்துடலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். செம்ம பூ காயுமா இலையே இல்லாமல் பயங்கரமாக இருக்குங்க. பார்த்தீங்களா? டோட்டலாக நம்ம இன்றைக்கி நம்மளுடைய பசங்கள்லாம் சேர்ந்து நம்ம நம்மளுடைய கார்டனில் முருங்கைக்காய், நாட்டு வெண்டை நாட்டு வெண்டைக்காய், பாம்பு சொரக்காய், அதுக்கப்புறம் பூசணிக்காய் விதைக்காக நம்ம செடியிலே ஒரு பூசணிக்காய் விட்டுட்டோம். இது பாருங்கள், பூசணிக்காய் எல்லாம் அறுத்துருக்கோம். கீரையும் கீரையும் அறுவடை செஞ்சுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொந்த தோட்டத்தில் நம்மளே விளைய வச்ச காய்கறியெல்லாம் நம்ம அறுவடை செஞ்சு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பூசணிக்காய் எல்லாம் அறு அறுவடை செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ போட்டு வச்சுருந்த பாலக்கீரை பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாக இருக்குது. பார பாலக்கீரையும் வந்தாச்சு. பாலக்கீரை அதில் ஒரு இரு சிவப்பு கீரையை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதோ ஆக மொத்தமாக நம்ம வீட்டில் ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறியை அறுவடை செஞ்சு வச்சுருக்கோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.